ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரே பசியாக எடுக்குது. எவ்வளோ நேரம் தான் நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது. அதனால இன்றைக்கி ஒரு புது கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கிளப்பிட்டு போகிறேன். வெளியில் போய் சரியாக பிரியாணி சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்குது. பிரியாணி கடை தான் ஃப்ரெண்ட்ஸ் அது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதான் கிளப்பிட்டு போகிறேன். போய் நல்லா சாப்பிட்டு இன்றைக்கி என்ஜாய் பண்ண போகிறேன். முடிஞ்சால் என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். எடை எடை என்ன இருக்குன்னு நான் வீடியோவில் காட்டிக்கிட்டே வரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன கடைக்கு வந்துச்சு. இதுதான் பட்டதாரி ஹோட்டல். இது இடையில நிற்க சொன்ன இவங்கெல்லாம் நிற்பாங்களா? அது சரி வரல. அதோட நாம ஹோட்டலுக்கு நம்ம என்னது சாப்பாடு தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் சாப்பாடு சாப்பிடுவோம். வாங்க வாங்க முன்ன போகலாம். சரி, நான் இன்னைக்கு மட்டன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். மட்டன் பிரியாணி தம்பிகிட்ட சொல்ல போகிறேன். ஒரு மட்டன் பிரியாணி வாங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நான் மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன். அவங்க தந்தூரி ஆர்டர் பண்ணியிருக்கேன். நம்ம டேஸ்ட் பண்ணி மட்டும் பார்ப்போம். ஆர்டர் பண்ணியிருக்கேன், என்ன கொண்டு வரல. கொண்டு வந்தவொடனே நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
One eternity later.
பிளேட்டெல்லாம் வந்துருச்சு, இன்னும் சாப்பாடு தான் வரல. ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கொட்டிட்டு எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பீஸுகள் வந்து நல்லா ஜாஸ்தியாகவே போட்டுட்டாங்க. ரைஸ் நல்லா குக் ஆகிருக்கு. ஒரு எக்கு வச்சுருக்காங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சூப்பராக நம்பி வந்து சாப்பிட்லாம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். இது ஒரு வேட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்டாச்சு. எனக்கு கறியை பார்த்தோன்னே எச்சி விடுது. நல்லா சாப்பிட போகிறேன்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
முடிஞ்சால் நீங்களும் வந்து சாப்பிடுங்க, நல்லாவே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டு அடுத்தது என்ன டிஷ் இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி அதையும் சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தந்தூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த பீஸு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே நல்லா இருக்குது. அதை பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்க, சாப்பிட்டா நல்லாவே வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட மசாலாலாம் நல்லாவே இருக்குது. நம்பி வந்து வாங்குங்க. நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து என்னோட என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க. சாப்பிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், தம்பி தான் நமக்கு சர்வ் பண்ணாப்புல, நல்லாவே பண்ணார். அதேமாரி க்ளீனாக எல்லாமே நீட்டாக பண்ணாப்புல. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டாச்சு. செம வேட்டை தான் இன்னைக்கு. அதோட என்ன செஞ்சாச்சு, நம்ம எடிட்டர் ஒருத்தர் வீட்டில் கிடக்காருல, அவருக்கு ஒரு பார்சல் வாங்கிட்டு இப்போ அடுத்தது என்னென்னா, நல்ல பிரியாணி சாப்பிட்டாச்சுன்னா அடுத்தது என்ன, கூலிங்காக ஏதாவது சாப்பிடணும்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதுக்கு அடுத்த கடைக்கு இவங்களை பிடிச்சி இழுத்துட்டு போகிறேன். இவங்களுக்கு இன்னைக்கு தான் ரெஸ்ட்டு, விட்டால் நமக்கு பிடிக்க முடியாதான் இன்னைக்கு பிடிச்சி இழுத்துட்டு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கடைக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூலிங்காக ஏதாவது சாப்பிட்லான்னு சொன்னல, அதோட இப்போ பெஸ்ட் மம்மி வந்திருக்கேன். அங்கே என்ன இருக்குன்னு அந்த அண்ணாட்ட கேட்பேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னென்னா பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் order பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா எனக்கு கூலிங் ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு பிரியாணி சாப்பிட்டோன்னே, அதனால நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நல்லா ஜில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்குது. நேற்று ஃபுல்லாக மழை, இன்றைக்கி இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றப்ப இன்றைக்கி நல்லா இருக்குது. எனக்கு இந்த ஃப்ளேவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். அது எப்போயுமே நான் இதான் சாப்பிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு, தொண்டையெல்லாம் பிடிக்குது. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வாங்க வீட்டில் போய் நம்ம எடிட்டரையும் சந்திப்போம் கொஞ்சம்.
ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம எடிட்டருக்கு வாங்கிட்டு வந்த பிரியாணியை கையில் கொடுத்துருவோம். என்ன வந்தாச்சு என்ன.
வந்தாச்சா?
அதே மாதிரி இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு என் பசங்களோட இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வெளியில் போய் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு உள்ள நாள் எனக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட் போச்சு. உங்களுக்கு என்ஜாயாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் போயிடாதீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ நம்ம சந்திப்போம்.